உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் மிஸ் முப்பது அக்டோபர் மனசாத்தொன்பது அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், நெக்ஸ்ட் இன்று கிச்சத்தான் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன் கார்த்திகை சுக்லபக்ஷம் அஷ்டமி திதி இன்று காலை பத்து மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு நவ்மி திதி தொடங்கி அக்டோபர் முப்பத்தி ஒன்று காலை பத்து மணி மூன்று நிமிடம் வரை தொடரும். நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று மாலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை தொடரும். யோகம் சூல யோகம் இன்று காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு விருத்தி யோகம் தொடங்கும். கரணம் பவகரணம் இன்று காலை பத்து மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பாலவ கரணம் இரவு பத்து மணி பதினோரு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கூலவ கரணம் தொடங்கி அக்டோபர் முப்பத்து ஒன்று காலை பத்து மணி நான்கு நிமிடம் வரை தொடரும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி பதினெட்டு நிமிடம் முதல் பதினொன்று மணி மூன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு பத்து மணி முப்பத்தாறு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். இகுபைந்த் ஆனந்தாதி யோகம் இன்று துவஜா ஆனந்தாதி யோகம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஸ்ரீவத்ச யோகம் தொடங்கும். ஒன் சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. ஒரு சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர உதயம் மதியம் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திற்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழு நாள் மற்றும் இரவு மகர ராசியில் இருப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். முப்பது அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழன். இந்த காலத்தில் உங்கள் சகோதரர், சகோதரி அல்லது அண்டை வீட்டார் வாழ்க்கையின் சவாலான கட்டத்தை எதிர்கொண்டு கொண்டிருக்கலாம். இதனால் உங்கள் திட்டமிட்ட பயணம் தாமதமாக கூடும் அல்லது மாற்றமடையக்கூடும். ஆனால் இதை எதிர்மறையாக பார்க்காமல் உங்களை சுய பரிசோதனைக்கும் மன நிம்மதிக்கும் அர்ப்பணியுங்கள். வாழ்க்கையின் வழித்தடம் எப்போதும் நேராக இருக்காது. சில வளைவுகளே நமக்கு புதிய புரிதலையும் ஆழமான உறவுகளையும் அளிக்கின்றன. நெருக்கடியான நேரங்களில் குடும்பத்தின் ஆதரவுதான் நமக்கான உண்மையான வலிமை என்பதை மறக்காதீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் மனதில் பெரிதாக வளரவிடாதீர்கள். அன்பான உரையாடல் எந்த குழப்பத்தையும் குணப்படுத்தும் சக்தி கொண்டது. கோபத்தின் தருணத்தில் ஒரு நிமிடம் அமைதியாக இருப்பது ஆயிரம் வருத்தங்களிலிருந்து நம்மை காப்பாற்றும். உங்கள் அமைதியான எண்ணங்களும் சமநிலைமிக்க அணுகுமுறையும் உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஒரு உத்வேகமாக மாறலாம். சிலர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை அல்லது தொழில் குறித்து ஆர்வம் காட்டலாம். ஆனால் உங்கள் ஆற்றலை அற்ப விவாதங்களில் வீணாக்காதீர்கள். அதை உங்கள் இலக்கை நோக்கி திருப்புங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீண்ட நாள் கனவு இப்போது நனவாகவும் தருணத்திற்கருகே வந்துள்ளது. எனவே உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். சில சமயம் மிகுந்த மகிழ்ச்சியும் கவனக்குறைவால் பிரச்சனையாகலாம். ஆகவே உங்கள் வீட்டில் அமைதியும் நேர்மறை ஆற்றலும் நிலைக்கச் செய்ய முயற்சி செய்யுங்கள். அந்த ஆற்றலே விரைவில் உங்களை ஒரு அருமையான அன்பை பூர்த்தி செய்யும் நபருடன் இணைக்கக்கூடும். இன்று உங்கள் சிந்தனைகள் பல திசைகளில் பாய்ந்தாலும் அவற்றை ஒழுங்குபடுத்தி செயல்படுவது அவசியம். வேலை, திட்டங்கள் மற்றும் பொறுப்புகளின் நடுவில் நண்பர்களுக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் சர்வீஸ் நேரம் ஒதுக்குவது சற்று சிரமமாக இருக்கும். ஆனால் அவர்களுடன் ஒரு சின்ன உரையாடலும் உறவுகளை உறுதியாக்கும். பயண வாய்ப்புகள் உங்களுக்கு நன்மையையும் புதிய அனுபவங்களையும் தரலாம். எனினும் செலவுகளை சீராக நிர்வகிக்க மறக்காதீர்கள். வாழ்க்கை துணையுடன் உறவு முன்னேற்றம் காணும். முன்பு இருந்த குழப்பங்கள் தெளிவாக மாறி புரிதலும் நெருக்கமும் அதிகரிக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் மனதை ஆக்கிரமிக்க விடாமல் செயல்முறையாக சிந்தியுங்கள். உங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்த சில உறுதியான முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் இது. குடும்பத்தில் அனுபவமுள்ள ஒருவரின் ஆலோசனை உங்கள் வழிகாட்டியாக இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் நிலைத்தன்மை உருவாகும். ஆனால் உறவுகளுக்கும் பொறுப்புகளுக்கும் சமநிலையுடன் அணுகுவது அவசியம். உடல் நலம் தொடர்பாக தவறான உணவு பழக்கங்கள் செரிமான பிரச்சனைகளுக்கு காரணமாகலாம். ஆகையால் சீரான உணவையும் ஓய்வையும் கடைபிடிக்கவும். இந்த நேரம் உங்கள் கனவுகளை நனவாக்க உகந்ததாக இருப்பதால் உங்கள் ஆற்றலை படைப்பாற்றலுடன் படி பயன்படுத்துங்கள். ஒரு குடும்பத்துடன் புதிய திட்டங்கள் அல்லது மகிழ்ச்சியான செய்திகளும் பகிரப்படும் வாய்ப்பு உள்ளது. இது வஸ்திர வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த சூழலை உருவாக்கும்.
மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தந்திடும் நாள். பண விவகாரங்களில் அளவுக்கு மீறி சிந்திக்காமல் வாழ்க்கையின் இனிமையை அனுபவியுங்கள். இன்று உங்கள் வியாபாரத்தில் வளர்ச்சி நோக்கி நகரும் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. எனவே புதுமையான யோசனைகள் மற்றும் புத்திசாலித்தனமான முதலீட்டு தீர்மானங்களில் கவனம் செலுத்துவது மிக பொருத்தமானது. பொருட்கள் வாங்குவதற்கும் தேவையான வளங்களை சேர்ப்பதற்கும் இது ஒரு சிறந்த நேரம். மேலதிக பொறுப்புகள் அல்லது முக்கியமான பதவிகளை பெறும் வாய்ப்பும் இருக்கிறது. எனவே மாற்றங்களை திறந்த மனதுடன் வரவேற்குங்கள். அதே மாற்றமே உங்கள் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் கதவுகளை திறக்கும். உங்கள் முயற்சி மற்றும் தொடர் அர்ப்பணிப்பு விரைவில் பலன் அளிக்கத் தொடங்கும். ஆனால் நிதி சார்ந்த சிறிய சிக்கல்கள் தோன்றினால் அவற்றை புத்திசாலித்தனமாக சமாளிக்கலாம். பணம் மற்றும் ஆவணங்கள் தொடர்பாக எச்சரிக்கையாக இருங்கள். தேவையற்ற விவாதங்களில் உங்கள் ஆற்றலை வீணாக்க வேண்டாம். திருமண வாழ்க்கையில் உணர்ச்சி பூர்வமான இணக்கம் அதிகரிக்கும். காதல் உறவுகளிலும் புத்துணர்ச்சி மற்றும் நெருக்கம் பெருகும். உங்களுடைய கவர்ச்சியின் மையம் உங்களோட தன்னம்பிக்கை, குரலின் தெளிவு மற்றும் தனித்துவமான ஆளுமைதான், வெளிப்புற தோற்றம் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடைய அறிவையும் படைப்பாற்றலையும் சரியான திசையில் பயன்படுத்தினால் பிறர் மனதில் நீங்கா தாக்கத்தை உருவாக்க முடியும். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் உண்மையுடன் ஈடுபட்டு உரையாடல் வழியாக சமரசத்தை தேடுங்கள். ஏனெனில் அமைதியான உறவுகளும் புரிதலான அணுகுமுறையும் தான் நீண்ட கால வெற்றியின் உண்மையான அடித்தளமாக அமையும். இன்று உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியூட்டும் செய்திகள் வரக்கூடும். அது வேலை தொடர்பான முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது உறவில் புதிய தெளிவாக இருந்தாலும் சரி, உங்கள் இலக்குகளில் முழுமையாக கவனம் செலுத்தி மனதில் நிற்கும் அந்த சிறப்பு நபருடன் திறந்த மனதுடன் பேசுங்கள். ஏனெனில் உண்மையான உரையாடல்தான் தவறான புரிதல்களை கரைக்கும் சிறந்த மருந்தாகும். காதலை மீண்டும் உயிர்ப்பிக்க சாக்லேட், ஒரு மனமார்ந்த குறிப்பு அல்லது நேர்மையான புன்னகை போன்ற சிறிய செயல்களும் அற்புதம் செய்யக்கூடும். சிலர் தங்கள் உறவுகள் குறித்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரலாம். அது உணர்ச்சி பூர்வமாக சவாலானதாக இருந்தாலும் இதுவே உங்களை தெளிவாகவும் உறுதியானவாகவும் மாற்றும் தருணம். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையின் திசையை தீர்மானிப்பது நீங்கள்தான். கடந்த கால அனுபவங்களை வலிமையாக மாற்றிக்கொள்ளலாம் அல்லது அவற்றை உங்களை தளரச் செய்ய விடலாம். கொண்டு கடந்த காலத்தின் பாடங்களை அன்புடன் ஏற்றுக்கொண்டு அதை உங்கள் எதிர்காலத்தின் உடைப்பு அடிப்படையாக மாற்றுங்கள். ஏனெனில் அந்த அறிவும் அனுபவமும் உங்களை ஒரு தன்னம்பிக்கையுள்ள சமநிலையுடன் சிந்திக்கின்ற மனிதராக உருவாக்கி வாழ்க்கையின் புதிய தொடக்கத்திற்கு தள்ளும். இன்றைய நாள் ஒன்ஸ் புக் உங்களுக்கு பல்வேறு திசைகளில் நற்சுடர்களை வெளிப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமாக இருக்கும்.
நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த பணிகளை முடிக்க இது சரியான தருணம். தடைகள் தாமாகவே விலகி உங்கள் உழைப்பின் பலன் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக அமையும். பணியிடத்தில் அழுத்தம் குறைந்து புதிய உற்சாகமும் நேர்மறை ஆற்றலும் உங்களை ஆட்கொள்ளும். இதன் தாக்கம் உங்கள் சுற்றியுள்ளவர்களுக்கும் ஊக்கமாக மாறும். ஒரு மூத்தவர் அல்லது தந்தை போன்ற வழிகாட்டி உங்களுக்கு மதிப்புமிக்க ஆலோசனைகளை வழங்கக்கூடும். அவை உங்கள் எதிர்கால முடிவுகளுக்கான திசையை தெளிவுபடுத்தும். உண்மையாக உங்களை அக்கறையுடன் நேசிக்கும் நபர்கள் எப்போதும் நேர்மையான கருத்துக்களையே பகிர்வார்கள். அந்த வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள், ஏனெனில் அவற்றில் நன்மை மறைந்திருக்கும். செல்வமும் வெற்றியும் முக்கியமானவை என்றாலும் அவற்றின் அடித்தளம் உங்கள் அறிவு, ஒழுக்கம் மற்றும் தூய்மையான எண்ணங்களில்தான் இருப்பதை மறந்துவிடாதீர்கள். இன்று உங்கள் சிந்தனை நிதி நிலைத்தன்மை மற்றும் எதிர்கால பாதுகாப்பு நோக்கி மையமாகும். பணம் மகிழ்ச்சியை நேரடியாக வழங்காது என்றாலும் அதன் சரியான மேலாண்மை வாழ்க்கையில் அமைதியை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே நடைமுறையான அணுகுமுறையுடன் நம்பிக்கையையும் உறுதியையும் கையில் கொண்டு உங்கள் முயற்சிகளை வெற்றியின் திசையில் முன்னேற்றி செல்லுங்கள். இன்று தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும் ஒரு சிறப்பான நாள். புதிய ஒப்பந்தங்கள், கூட்டாண்மைகள் அல்லது முதலீட்டு முடிவுகள் எதிர்பாராத லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அளிக்கக்கூடும். குறிப்பாக குறிப்பாக தொழில்நுட்பம், தொழில் வன்பொருள் அல்லது டிஜிட்டல் துறையில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரம் வளர்ச்சிக்கும் நிதி நிலைத்தன்மைக்கும் வழிவகுக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இனிமையான செய்திகள் வரக்கூடும். அசா அது நீண்ட நாள் கனவாக இருந்த ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். உடல் நலத்தில் சிறிய சோர்வு அல்லது தசை வலி தோன்றலாம். எனவே உங்கள் அன்றாட பழக்கங்களில் ஒழுங்கையும் ஓய்வையும் பேணுவது அவசியம். வேலை, ஆரோக்கியம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் சமநிலையை பேணினால் இன்றைய நாள் உங்களை வெற்றி, உற்சாகம் மற்றும் திருப்தி நிறைந்த நிலைக்கு உயர்த்தும். தினோ வியாழக்கிழமை இது குரு பகவானின் நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, ஸ்தல், செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் மதப்பொழமாய் செயல்களுடன் தொடர்புடையது. சந்திரன் மகர மகர ராசியில சஞ்சரிக்கிறார். இதனால் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நடைமுறை சிந்தனை அதிகரிக்கும். இருப்பினும் கண்ட யோகம் மற்றும் ராகு காலம் காரணமாக சில முன்னெச்சரிக்கைகள் அவசியம். இன்று செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாத நான்கு நான்கு செயல்களும் அவற்றின் காரணங்களும் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று கண்டிப்பாக செய்ய வேண்டிய நான்கு செயல்கள். ஒன்று, மத மற்றும் தொண்டு பணிகளை செய்யுங்கள். வியாழக்கிழமையன்று குருவின் செல்வாக்கு அதிகமாக இருக்கும். இது தானம், அறிவு மற்றும் நல்ல செயல்களின் பியட்டி வாய்க்கமாகும். இன்று மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். வாழைப்பழம் அல்லது மஞ்சள் நிற பூக்களை விஷ்ணு பகவானுக்கு அர்ப்பணிக்கவும். இது உங்கள் அதிர்ஷ்டத்தையும் நிதி நிலைத்தன்மையையும் அதிகரிக்கும். காரணம், குரு பகவானின் ஆசீர்வாதம் ஒரு நபரின் வாழ்க்கையில் செழிப்பு, புத்திசாலித்தனம் மற்றும் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. இரண்டு, அறிவு அல்லது திறனை அதிகரிக்கும் தொடர்பான பணிகளை செயலி செய்யுங்கள். சந்திரனோ மகர ராசியிலேட்டோ இருக்கிறார். இது கடின உழைப்பு மற்றும் கற்றல் தொடர்பான பணிகளில் வெற்றியை குறிக்கிறது. சொன்ன ஒரு படிப்பை தொடங்கு தொடங்குவது பயிற்சி பெறுவது அல்லது ஒரு புதிய உத்தியங்கள் வேலை செய்வது மங்களகரமானதாக இருக்கும். காரணம், மசொட்டி மகர ராசியில் உள்ள சந்திரனின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் திட்டமிடலுடன் தொடர்புடையது. இது நீண்ட கால நன்மைகளை தருகிறது. மூன்றாவது, முதலீடு அல்லது நிதி திட்டத்தை மதிப்பாய்வு செய்கிறவங்கள். இன்று அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்து இரண்டு வரை உங்கள் முதலீடுகள், காப்பீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். காரணம், இந்த நேரம் மங்களகரமானதாக கருதப்படுகிறது மற்றும் இதில் தொடங்கப்பட்ட எந்த ஒரு செயலும் நிரந்தர வெற்றியை வழங்குகிறது. நான்காவது, பெரியவர்கள் மற்றும் குருக்களை மதியுங்கள். வியாழக்கிழமை குருவை வணங்குவதற்கும் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் சிறந்த நாள். இன்று உங்கள் பெற்றோர், ஆசிரியர் அல்லது பெரியவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுங்கள். காரணம், குருவின் ஆசீர்வாதம் இந்த நாளில் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இது வாழ்க்கையின் கடினமான பாதைகளில் வெற்றியை கொண்டு வருகிறது. இன்று செய்யக்கூடாத நான்கு செயல்கள். ஒன்று, ராகு காலத்தில் எந்த புதிய செயலையும் தொடங்காதீர்கள். ராகு காலம் இன்றைக்கு மதியம் மூன்று மணி முப்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய நிதி அல்லது வணிக நடவடிக்கைகளையும் தொடங்க வேண்டாம். காரணம், ராகு காலத்தில் தொடங்கப்பட்ட செயல்களில் குழப்பம், தாமதம் அல்லது இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது வாக்குவாதங்களை தவிர்க்கவும். கண்ட யோகம் இன்று கிட்டத்தட்ட நாள் முழுவதும் இருக்கும். இது தகராறு மற்றும் பதற்றத்தை அதிகரிக்கும். குடும்பத்திலோ அல்லது பணியிடத்திலோ அமைதியை பேணுங்கள். இரண்டாவது காரணம், இந்த யோகம் ஒரு நபரின் பேச்சு மற்றும் முடிவெடுக்கும் திறனை பாதிக்கிறது. இது உறவுகளில் கசப்பை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, பொய் சொல்வது அல்லது யாரையாவது அவமதிப்பது தீங்கு விளைவிக்கும். வியாழக்கிழமை என்று பொய் சொல்வது, ஏமாற்றுவது அல்லது யாரையாவது அவமதிப்பது குரு தோஷத்தை ஏற்படுத்தும். காரணம், இதனால் பண இழப்பு மற்றும் மன அமைதியின்மை அதிகரிக்கக்கூடும். மதக் கண்ணோட்டத்திலும் இந்த நாள் தூய்மையை பேணுவதற்கான நாள். நான்காவது, கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தள்ளி போடுங்கள். இன்று சந்திரன் மகர ராசியில் இருக்கிறார். இந்த ராசி நிதி ஸ்திரத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த காரணத்திற்காக யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். காரணம், இந்த நாளில் செய்யப்படும் பரிவர்த்தனை நீண்ட காலத்திற்கு முடங்கக்கூடும் அல்லது தகராறுக்கு காரணமாக அமையலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக ஆனால் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும் நாளாகும். சந்திரன் மகர ராசியிலே சஞ்சரிப்பதும் வியாழக்கிழமையின் சேர்க்கையும் பண மேலாண்மை, முதலீட்டு திட்டம் மற்றும் நீண்டகால சேமிப்புக்கு நல்ல அறிகுறிகளை கொடுக்கிறது. மகர ராசி ஒழுக்கம், உத்தி மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையின் சின்னமாகும். எனவே இன்று நீங்கள் நடைமுறை நிதி முடிவுகளை எடுத்து எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளத்தை அமைக்கலாம். முதலில் முதலீடு மற்றும் பண மேலாண்மை. இன்று காலை முதல் அடுத்த நாள் விடியல் வரை கண்ட யோகம் இருப்பதால் அவசரமாக செய்யப்படும் முதலீடுகள் அல்லது கூட்டாண்மைகளை தவிர்க்க வேண்டும்.
நீங்கள் ஒரு புதிய முதலீட்டை பற்றி யோசிக்கிறீர்கள் என்றால் அதை சோதிக்க அல்லது ஆராய்ச்சி செய்ய நாள் நல்லது. ஆனால் இறுதி முடிவை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் மதியம் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை எடுப்பது அதிக லாபம் தரும். தங்கம் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய இந்த நேரம் சிறந்தது. இரண்டாவது வியாபாரம் மற்றும் தொழில். சந்திரன் மகர ராசியில் இருப்பது வணிகம் தொடர்பான பணிகளில் ஒழுக்கம் மற்றும் பொறுமையுடன் வெற்றி கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஒரு பெரிய திட்டம் அல்லது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பு அனைத்து அம்சங்களையும் சரிபார்ப்பது அவசியம். சூலயோகத்திற்கு பிறகு கண்ட யோகம் நடைமுறையில் இருக்கும். இதனால் சக ஊழியர்கள் அல்லது வணிக பங்காளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இன்று பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும், அவசரத்தை தவிர்க்கவும்.